அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான பதிவுகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம், அனைவருக்கும் தெரியணும்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு ஆர்டிக்கிள் தான். இதை இதை நம்ம பார்க்கும்போது நம்ம எவ்வளவு தூரம் இந்த வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு டீட்டெயில் தான். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணால் அவங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணால் அவங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சீன்ஸ் அந்த அதாவது அந்த பதிந்த சீனியாரிட்டியை அந்த குறிப்பிட்ட கால கால அந்த இடைவெளியில் வந்து அந்த சீனியாரிட்டியை வந்து ப்ராப்பராக வந்து ரினிவல் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி ரினிவல் பண்ணால் தான் அவங்க சீனியாரிட்டி வந்து அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எல்லோரும் ஃபாலோ பண்ணது. ஆனால் இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் யாருமே பதிகிறதே இல்லை. அது இன்னொன்று இன்னொன்று என்னென்னா, பதிஞ்சாலும் அதை யாரும் ப்ராப்பராக ரினிவல் பண்ணுறதும் இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, முதலெல்லாம் எக்ஸாம் அதை டென்த்து டுவெல்த்து முடித்தோடனே அவங்க அந்தந்த மாவட்டங்களில் உள்ள கல் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பதிவாங்க. அங்கே ஒரு ஊரே நின்றுருக்கும், சீனியாரிட்டி பார்ப்பாங்கன்னு சொல்லி. இப்போ என்ன பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டு, டென்த்து டுவெல்த்து முடித்தோடனே அந்தந்த ஸ்கூல்லேயே நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டு பதிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் எல்லோரும் பதிகிறாங்க. ஆனால் அந்த பதிவுகளை அடுத்தவங்க யாரும் ரினிவல் பண்ணுறதே இல்லை. ஏன் அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சால் வேலை கிடைக்கவா போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இதில் மேலோங்கிருச்சு. அப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் என்ன தான் பண்ணுறாங்கன்னா, இந்த ரொம்ப கீழ்நிலை பணிகளான இந்த அதாவது டிஎன்பிஎஸ்சி இல்லை அடுத்து கீழே உள்ள இந்த ஓஏ, ஃபீல்டு அசிஸ்டண்ட், வாட்ச்மேன் இந்த மாதிரி பணியிடங்களை வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலம் மூலமாக வெளியிடுறாங்க, போடுறாங்கன்னு நினைக்கிறோம். அது குறித்து எந்த அப்டேட்டும் வந்ததில்லை. ஆனால் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு இன்னும் ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ நம்மள பார்க்கக்கூடிய மேட்ரு என்ன அப்படின்னா, நம்ம நம்ம ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அரசு வேலைக்காக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி இது வரைக்கும் காத்திருப்பவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் பேர். இதில் ஒரு கொடுமை என்னென்னா, இதில் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டீத் ஏஜுக்கு மேலே போனவங்க ஏழாயிரம் பேர். இந்த ஏழாயிரம் பேருக்கு, அதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வீஸே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அறுபது வயசு தான். அந்த அறுபது வயசுக்கு மேலே போன பிறகு அவங்க ஒர்க் பண்ணவே முடியாது, ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் பதினஞ்சு ஏழாயிரம் பேர் அறுபது வயசு கடந்து போச்சு, அப்போ இவங்க எதுக்காக பதிஞ்சிருப்பாங்க? அவங்க வந்து முத முத பதியும் போது நமக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு பதிஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கனவு கனவாகவே போச்சு. ஸோ அந்த ஒரு இதுதான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அறிவிக்கையை கவர்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுக்குள்ளே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதினஞ்சு பதினஞ்சவங்க எண்ணிக்கை எத்தனை எத்தனைன்னா பத்து லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு பேர். பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசு வரை பதினஞ்சவங்க எண்ணிக்கை இருபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது பேர். முப்பத்தி ஓரு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை பதிந்தவங்க எண்ணிக்கை பதினேழு லட்சத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஓரு பேர். நாற்பத்தாறு வயது முற முதல் அறுபது வயது வரை பதிந்தவங்க எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர். அறுபது வயதுக்கு மேலே ஏழாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது பேர். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் இந்த வேலைக்காக காத்திருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து அது அவங்களுடைய இது என்ன தெரியல. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் எத்தனை பேர் அப்படின்னா இருபத்தி அஞ்சு லட்சத்து நூற்றி முப்பத்தி நாலு பேர். பெண்கள் எத்தனை பேர் அப்படின்னா இருபத்தி ஒ இருபத்தி ஒம்பது லட்சத்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேர். திருநங்கைகள் எத்தனை பேர் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு பேர். உடல் ஊனமுற்ற உடல் ஊனமுற்ற அந்த பிரிவில் மாற்றுத்திறனாளிகள் வந்து எத்தனை பேருன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இதில் அடங்குறாங்க. இது போக என்ன அப்படின்னா ஆசிரியர்கள் பிரிவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பேரும், டிப்ளமோ படித்தவர்கள் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேரும், பட்டதாரி ஆசிரியர்கள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் பேரும், இன்ஜினியரிங் படித்தவர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பேரும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேரும், முதுகலை பொறியியல் படித்தவர்கள் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேரும் இருக்காங்கங்கிறது தான் நம்ம மிகவும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இது. இவங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்மளுடைய கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்புகளில் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சவங்களுக்கும் ஒரு முன்னுரிமை அளிக்கணும் அப்படின்னா கூட அதை பதிவாங்க. ஆனால் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி உள்ளே போகிறதில்ல யாருமே இந்த எம்ப்ளாய்மெண்ட்டை யாரும் பார்க்குறதே இல்லை. அதனால் யாருமே அதை பதிகிறதும் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தாலும் நம்பிக்கையாக பதிஞ்சிருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான இது. இது வந்து அஃபீஷியலாக உள்ளது.
இது போக பதிஞ்சவங்க, பதிஞ்சு பாதியிலேயே விட்டவங்க, பதியாமல் இல்லவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஸோ வேலைவாய்ப்பு வந்து வேலைவாய்ப்பின்மை பெருகக்கூடாது, வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும். அதுக்கு உண்டான வழிகளையும் வழிமுறைகளையும் இந்த அரசாங்கம் உருவாக்கணுங்க தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு தகவலுக்காக சொல்கிறோம். நீங்கள் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. நம்ம கடந்த முறையும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எவ்வளோ பேர் பதிஞ்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, நான் அப்பயும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இது வந்து நமக்கு வந்து இது குறையணும், அதான் நம்மளுடைய ஆசை. எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும். அது சாத்தியம் இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது கவர்மெண்ட் தான். பார்க்கலாம். Thank you.